Professor கூடிய நம்ம இப்போ செஃப்பாக மாற போகிறோம். மணியன் கழட்டி களத்தில் இறங்கிடலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பிளேட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாயிலரை வந்து ஆஃப் பண்ணணும். பாயில் கம்மியான ஐயோடி வாங்கணும் அப்படின்னா உப்பு வந்து கரிக்காது. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொட்டா அப்படி பூ மாதிரி உதிருது. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்க ஃப்ரெண்ட் யாசின். இன்னைக்கு நான் எங்க கிளம்பிட்டு இருக்கேன் பார்த்தீங்க அப்படின்னா தேனி பக்கத்துல இருக்கக்கூடிய கம்பம்ங்கிற ஊர் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அங்க நமக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு பேத்துக்கு அசைவம் சைவம் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போறோம். நம்ம யாருக்கு பண்ண போறோம் பாத்தீங்க அப்படின்னா நார்மலா நம்ம சேனல் எப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் மாறுவாங்க. இவங்க எப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பிரியாணி சாப்பிட வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஆர்டரை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஆர்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நல்லா பார்த்துட்டு நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பற்றின ஃபீட்பேக்கை அந்த area side Kambam, Bodi side, Theni side விசாரிச்சுட்டு ஓகே திண்டுக்கல் ஜாஃபர் பிரியாணி நல்லா இருக்கும் ஃபீட்பேக் எல்லாம் கேட்டுட்டு நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நாளைக்கு அங்கே பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து ஒரு ஃபுல்லாக வீலாக் மாதிரி என்ன ஒர்க்லாம் பண்ணுறோம். முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு ஐட்டத்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணிக்கிறத உங்களுக்கு குவான்டிட்டி சொல்ல ட்ரை பண்ணுறேன். வாங்க நம்ம போடிக்கு போகலாம். வாங்க நம்ம கம்பத்துக்கு போகலாம். நம்ம இப்போ மஹாலுக்குள்ள வந்துட்டோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வரது கிட்டத்தட்ட மணி பத்தரை ஆயிடுச்சு. புதினா, பெரிய வெங்காயம், கத்திரிக்காய், இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. இம்பார்ட்டண்டான ஒர்க்கு தான். பிரியாணிக்கும் மிச்ச ஐட்டத்துக்கும் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா விறகு அடுப்புல விறகு அடுக்குறதுங்கிறது ஒரு கலை. எப்படி அடுக்கணும் அப்படின்னா இந்த விறகு இருக்குல்ல, ரெண்டு விறகையும் எடுத்து எக்ஸ் மாதிரி இந்த மாதிரி எக்ஸ் மாதிரி ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று வச்சா மட்டும்தான் விறகு கங்கு போட்டதுக்கு அப்புறம் நல்லா வேகமாக எரிய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்துட்டு இப்படி ஸோ நார்மலாக அடுப்புமா அடுக்குனீங்க அப்படின்னா விறகு அடுக்குனீங்கன்னா அடுப்பு எரியாது. ஏன்னா ரெண்டுமே இப்போ எக்ஸ் மாதிரி வைக்கும் போது தான் கீழே கேப் இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று கேப் இருக்கும். ஏர் சர்க்குலேஷனால கங்கு விழுந்ததுக்கு அப்புறம் சீக்கிரம் பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி விறகு எப்படி வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பட்டை இல்லாத விறகா வாங்க ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். பட்டை இல்லாத விறகு நல்லா இருக்கும், கங்கு நல்லா விழுகும். இது பக்கத்துல கொண்டு போனீங்க அப்படின்னா பச்சை வாசம் அடிச்சு அப்படின்னா அது பச்சை விறகு. முடிஞ்ச அளவுக்கு பச்சை விறகை அவாய்ட் பண்ணுங்க. ஒருவேளை பச்சை விறகு வாங்கிட்டாங்க அப்படின்னா அது கூட சேர்ந்து எரியறதுக்கு ரீஃபர் கட்டையா வாங்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்ந்து எரிய நல்லா இருக்கும். இது நல்லா காஞ்ச விறகு தான், பட்டை இல்லாத விறகு நல்ல விறகு, சூப்பர் விறகு.
இதைத்தான் நம்ம நாளைக்கு வந்துட்டு பிரியாணி செய்ய போகிறோம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா வெறும் பிரியாணி தால்ச்சா மட்டும் தான் வைக்கிறோம். சிக்ஸ்டி ஃபைவ் மாப்பிள்ளை பொண்ணுக்கு தனியாக வந்து உங்களுக்கு பிரெட் அல்வா, மட்டன் சுக்கா, பீர்னி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக சைவம் தனியாக வந்து ஒரு அடுப்படை இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. நம்ம அங்கே சைவம் தனியாக பண்ணிடுவோம். இங்கே பிரியாணி மட்டும் இங்கே பண்ணுறோம். இங்கே பண்ணி நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
மக்களே, இப்போ பார்த்தீங்க மணி கரெக்டாக வந்து நாலே முக்கா. இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஒரு நூறு பேத்துக்கு. இங்கே பார்த்து சுற்றி நாய்ஸியாக இருக்கும். அது காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே பாய்லர் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த பாய்லர்னால தான். அந்த பாய்லர் என்னன்னு பார்த்தோம் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி வந்து இட்லி சட்டியில் வச்சு ஊற்றுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மாடர்ன் கிச்சன் எக்யூப்மெண்ட் நிறையா இருக்கு. ஸோ நம்ம டேரெக்டாக அந்த கிச்சன் எக்யூப்மெண்ட்லேயே ஒரு நேரத்துக்கு இரநூறு பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு, அதாவது இரநூறு இட்லி அளவு செஞ்சிடலாம். இரநூறு பேர் சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும். ஒரு நேரத்துக்கு இரநூறு இட்லி கிட்ட நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் கேப்ல பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு எக்யூப்மெண்ட் யூஸ் பண்றாங்க. இந்த பாய்லரு, இந்த பாய்லர் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்செல்லாம் கொதிக்க வைக்கலாம். நீங்க பாருங்க, இங்க மீட்டர் இருக்கு பாருங்க. இந்த மீட்டர் அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீட்டர் மேல ஏறிச்சு அப்படின்னா இங்க விசில் அடிக்கும். மேல விசில் அடிச்சிட்டு அப்படின்னா பாய்லர் வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுல இருந்து நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இங்க வந்து white rice white rice white rice வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி ஊற்றலாம். இட்லி ஊற்ற போறோம். இங்க இங்க ஓப்பன் பண்ணிட்டு இங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஸ்லாட் இருக்கு. இதே மாதிரி மொத்தம் நாலு இதுலயுமே மூணு ஸ்லாட் இருக்கு. நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒவ்வொரு பாக்ஸையும் ஒரு ஸ்லாட் யூஸ் பண்ண போறோம். ஏன்னா மொத்தமே நம்ம சாப்பாடு நூறு பேருக்கு தான். பாதி இட்லி அளவுக்கு பாதி பேருக்கு நம்ம பொங்கல் பண்ணுவோம். ஐம்பது பேருக்கு இட்லி ஐம்பது பேருக்கு பொங்கல் கணக்கு பண்றதுனால நாலு ஸ்லாட்லையுமே நாலு விதமான அந்த மோல்டு யூஸ் பண்ணா போதும். அந்த இங்க ஆன் பண்றது நம்ம இதை ஆன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் என்ன மோல்டுல நம்ம நார்மலா பண்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து தாளத்தை கட் பண்ணிடணும். தாளத்தை தனியா வச்சிருக்கோம். இந்த இந்த மோல்டுல நம்ம நார்மலா பண்ற மாதிரி பாடாத்தினையை கிழிச்சு நம்ம வச்சுட்டு இதுல இட்லி ஊற்றி ஒண்ணு வச்சுக்கலாம். அந்த ப்ராசஸ்க்காக தான். அது இல்லாம வந்து இங்க எல்லா மசாலா ரெடியா இருக்கு. இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடியா இருக்கு. பூண்டு வைக்க ரெடியா இருக்கு. நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இங்க இருந்து மசாலா பிரிச்சுட்டு நமக்கு எங்கெங்க இங்க ஃபுல்லா சைவமும் சிக்ஸ்டி ஃபைவும் பீர்னி இங்க பண்றோம். தால்ச்சா பிரியாணி மட்டும் நம்ம வெளியே அடுப்புல பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது தேவையான மசாலா தனியாக இங்கேயே பிரிச்சு வச்சுட்டு நம்ம போகலாம், மற்ற வேலையை பார்க்கலாம். இங்க காலையில் நம்ம வந்து பொங்கல், இட்லி, சாம்பார், சட்னி நாலே ஐட்டம் தான். ஸோ சட் சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்துகிட்டு இருக்கு, துவரம் பருப்பு. அப்படியே அப்பப்போ நான் வீடியோ காட்டுறேன் பாருங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மார்னிங் டிஃபன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பருப்பு வந்து முக்கால் வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. மச்சம் எடுத்து காட்டுறேன் ஒரு நிமிஷம். அதை முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பூசணி, சின்ன வெங்காயம், கேரட்டு, முருங்கைக்காய், இது எல்லாமே சின்ன சின்ன நைஸ் நைஸாக வெட்டி வச்சிருக்கோம். இதெல்லாம் மொத்தமாக போட்டு வேக விட போகிறோம் டிஃபன் சாம்பாருக்காக. காய்கறி போட்டதுக்கப்புறம் நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் ஒரு நூறு எம்எல் உள்ள ஊற்றுவோம். நெய் நெய் சாம்பார். நெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சாம்பாருடைய மணத்தை ரொம்ப அதிகமாக எடுத்து கொடுக்காது. அதுக்காக நெய் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே நம்ம சாம்பார் பொடி, எல்ஜி பெருங்காய பொடி எல்லாமே போட்டுடலாம். அப்படி போட்டு சாம்பார் தூள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, உப்பு தேவையான அளவுக்கு போதும். நல்லா கொதிக்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். போட்டு போட்டுக்கலாம். தக்காளி நிறையா போடு, நல்லா சும்மா கொஞ்சமாக மணத்துக்காக. இப்போ நல்லா அது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துக்கலாம். பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இட்லிக்கு நான் முதலே சொன்ன மாதிரி காடை துணி, ஈரத்துணி நினச்சி நான் ஊற்றி வச்சிட வேண்டியதுதான். இப்போ வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் நம்ம நெய் ஊற்றிட்டோம். இப்போ தம் போட்டுடலாம், வேலை முடிஞ்சிடும். தம்ம போட்டு தம்பி. சும்மா இந்த தம்மு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். எதுக்குன்னா கொஞ்சம் வந்து செமி சாலிடாக இருக்குன்னு சாலிடாக மாறதுக்காகத்தான், அவ்வளோதான். தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஸோ காலையில் சட்னி பார்த்தீங்கன்னா காலையில் தேங்காய் சட்னி, சாம்பார், பொங்கல், இட்லி மட்டும்தான். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் நம்ம அதில் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா உப்பு காரம் மட்டும் பார்த்துட்டு நல்லா ஆ அப்படி வைங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம பாயில வச்சிருந்த இட்லி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். தண்ணியில் தொட்டு பார்க்கலாம். வெந்துருச்சா? வேணுமா? வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பிளேட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாய்லரை வந்து ஆஃப் பண்ண, பாய்லர் வால்வு ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எடுக்கணும். பாய்லர் நம்ம ஆஃப் பாய்லர் வால்வு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இட்லி சட்டியை வெளியே எடுத்து நம்ம இட்லி நார்மலாக எடுத்துடலாம், அவ்வளோதான். ஸோ இட்லி பக்காவாக வந்துருச்சு. இப்போ அந்த ஏரியாவில் இந்த ஏரியா வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி ஊறப்பட கொள்றதுக்கு அரிசி இங்கே கொண்டு வந்தாச்சு. இந்த ஏரியாவில் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரியாணிக்கு ரெகுலராக போகிற மாதிரி ஆயிலு, புதினா, மிளகாத்தூள், இப்போ பெரிய வெங்காயம் நெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா வதக்கிறதுக்கு சரியாயிரும். நம்ம எதுக்காக புதினா வந்து இந்த எண்ணெய் நெய்யிலேயே ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, புதினா ஃப்ளேவரு இந்த எண்ணெய் ஆயிலோ இந்த ஆயில் நெய்யோட நல்லா வதக்கும் போது அதோடைய ஃப்ளேவர் ஃபுல்லாக மொத்தமாக இறங்கிரும். ஃபுல்லாக சாப்பாடு ஃபுல்லாக மொத்தமாக இறங்கி இதோடைய டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். சாப்பாடு தம்மு உடைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி ஃப்ளேவராக வர்றதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதினா தான். ஸோ அதனால தான் புதினா என்ன செய்யறோம் அப்படின்னா எண்ணெயோட சேர்த்து வதக்குறோம். இங்கே தால்ச்சாக்கு மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. எலும்பு வந்துமே எலும்பு போட்டுட்டு தால்ச்சா ஏற்ற வேண்டியதான்.
கூட்டம் எல்லாம் வேணாமா?
அல்லணுமா?
அப்படியே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோ அளவுக்கு மட்டன் வந்திருக்கு. இங்கே அரிசி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோ அரிசி போடுறோம். இப்போ வந்து மட்டன் வந்தனால இப்போ இதுக்கு Professor கூடிய நம்ம இப்போ செஃபாக மாற போகிறோம். மணியை கழட்டி களத்தில் இறங்கிடலாம். நல்லா கருகிருச்சு. இப்போ புதினா மல்லியெல்லாம் நல்லா கருகிருச்சு, புதினா கருகிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிக் இது நல்லா புதினா கருகிருச்சு. நம்ம வழக்கம் போல மட்டன் இறக்கிடலாம். மட்டன் போட்டாச்சு. நம்ம வந்து வழக்கம் போல தயிர் ஊற்றிடலாம். தயிர் ஆட் பண்ணும்போது மட்டன் வந்து நல்லா சாஃப்ட் நேச்சரா கொடுக்கும். தயிர் ஆட் பண்ணும்போது மட்டன் வந்து நல்லா சாஃப்ட் நேச்சரா கொடுக்கும். அதாவது நல்லா கொட்ட உடனே உடையிற மாதிரி இருக்கும். சில சில இடங்கள் பார்த்தீங்கன்னா கறி வந்து ரஃப்பா இருக்கும். அதுக்கு என்ன காரணம், தயிர் நம்ம அளவா ஊட்டாதனால தான். தயிர் எந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு கறி வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
இஞ்சி போடுறேன், கறி போட்டாச்சு, தயிர் ஊற்றியாச்சு, இஞ்சி போடுறேன்.
மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா மூணு வட்டா போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் இதுல இஞ்சியும் பூண்டு மசாலா போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் மசாலா. நம்ம திண்டுக்கல் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு ஆட் பண்றோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா ஃபிளேவர் நல்லா இருக்கும். பெரிய வெங்காயத்தை கம்மியாகவும் சின்ன வெங்காயத்தை அதிகப்படுத்துவோம். அதான் வந்து திண்டுக்கல் பிரியாணியோட ஸ்டைலு. முந்திரி பருப்பு பாத்தீங்க அப்படின்னா எதுக்காக ஆட் பண்றோம்னா ரிச்னஸ் கொடுக்கும் பிரியாணியில. அந்த ரிச்னஸ் கொடுக்கறதுக்காக முந்திரி பருப்பு ஃபிளேவர் நம்ம இறக்குறோம். ஒரு இடத்துல சமைச்சேன் நான். சமைச்ச இடத்துல பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு வட்டாக்கு இது நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வட்டாக்கு அரை கிலோ முந்திரி பருப்பு ஆட் பண்ணுவோம். அந்த பார்ட்டிக்காரு எனக்கு முந்திரியா தெரியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐம்பது கிலோ அரிசிக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ அளவுக்கு முந்திரி பருப்பு. சாப்பாடு கிட்டத்தட்ட முந்திரியா தான் வந்துச்சு. ஆனா அந்த பிளேவர் நல்லா இருந்துச்சு. அது பேர் என்ன வச்சாச்சுன்னா திண்டுக்கல் முந்திரி பருப்பு பிரியாணி அப்படின்னு வச்சாச்சு. அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு. ஸோ இது டிபெண்ட்ஸ் அப்பான் the customer தான். அவங்க எந்த அளவுக்கு விருப்பப்படுறாங்களோ அந்த அளவுக்கு போடுறது. நார்மலா ரிச்னஸ்க்காக ஐம்பது கிலோ ஒரு அரை கிலோ அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டுருவோம். பாட்டிக்கார விருப்பப்பட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி இதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ, அரிசி அரிசி
நம்ம ஸ்டைல் பிரியாணிக்கு தக்காளி எப்பவுமே கம்மி தான். ஸோ ஐம்பது கிலோ பிரியாணிக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு கிலோவுக்கு தக்காளி போட போறேன்.
உப்பு வந்து சாதா அயோடின் இல்லாத உப்பு தான் பொதுவாக யூஸ் பண்ணுவோம். அயோடின் இல்லாத உப்பு வந்து எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா, அயோடின் உப்பு அப்படின்னா நல்லா இருக்கும். கம்மியான அயோடின் வாங்கணும் அப்படின்னா உப்பு வந்து கரிக்காது. சில சமயத்துல பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து லைட்டா கரிக்கும், உப்பு கரிக்காம தெரியாது. காரணம் வந்து அயோடினோட குவான்டிட்டி அதிகமாக, அயோடினோட மதிப்பு அதிகமா இருந்துச்சுன்னா அந்த உப்பு போடும்போது அளவா நம்ம ஆட் பண்ணணும். எப்போ ரெகுலர் ஆட் பண்றோம் ஆட் பண்றோம் அப்படின்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சோம். அதனால வந்து தேவையான அளவுக்கு அயோடின் கம்மியா இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு பத்தலன்னா ஆட் பண்ணுங்க. எக்ஸஸ் ஆட் பண்ணிட்டு குறைக்க முடியாது. பார்த்துட்டு இதுதான் பட்டை ஏலக்காய் கிராம் பவுடர் இருக்கு. இதுதான் பிரியாணிக்கு ரொம்ப கலருக்கு முக்கியமான காரணம். ஸோ இதோட ரேஷியோ நம்ம ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்கோம். நார்மலா பார்த்தீங்கன்னா பட்டை வந்து ஒரு கிலோவுக்கு வந்து எட்டு கிராம் வாங்கினீங்க அப்படின்னா ஏலக்காய் நாலு கிராம், கிராம் ரெண்டு கிராம், இந்த ரேஷியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா மாறிடுச்சு. மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பூ போல இருக்கு. தொட்டு பார்த்தா அவ்வளோதான், லைட்டாக வேக வெந்துருச்சு, போதும். எப்பவுமே அரை வேக்காட்டுல இருந்து உல ஊற்றிடணும். இங்கே ஒரு படிக்கு ஒன்றரை படி அளவுக்கு தண்ணி நான் வைக்க போறேன். பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம். கிண்டி விட்டு முடிய போட்டுருவோம் மச்சான். மூணாவது வட்டம் இப்போ அந்த தம்மு போட்டுருவோம். நம்ம கரெக்டாக ஒரு வட்டாக்கு பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம தம்மு விடலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா மொதல் வட்டம் தம்மு போட்டு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு, ரெண்டாவது தம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, மூணாவது வட்டம் இப்போ தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒவ்வொரு வட்டாக்கும் இருபத்தஞ்சு நிமிஷம் டைம் விட்டுட்டு நம்ம தம் உடச்சோன்னா சாப்பாடு நல்லா பொலிவாக இருக்கும். நம்ம அப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. எனக்கு வந்து இந்த சாங் கேட்கணும்னு நினைக்கிறேன், நாகரணிபா சாங்கு. இந்த சாங் போட்டாதான் அது கல்யாண கலையே வந்த மாதிரி இருக்கு அந்த மண்டபத்துக்கு. நம்ம தம்மு போட்டு இருபத்தி நிமிஷம் ஆச்சு. தம் ஆயிடுச்சு பார்க்கலாம் வாங்க. தம்ம உடச்சிட்டோம். சாப்பாடு நம்ம எடுத்துட்டேன். கறி நல்லா வந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இங்கே இருக்கு. தொட்டா அப்படியே பூ மாதிரி உதிருது. இந்த பக்கம் சொன்னா சாப்பாடு சூப்பராக இருக்கும். நான் பொதுவாக வந்து சாப்பிட மாட்டேன். ரொம்ப நாளா தம்மு தம்மு உடச்சு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த சாப்பாடு தம்மு முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலைக்கு போயிட்டே இருக்குமா, பொதுவாக சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு, நமக்காக நம்ம வீடியோக்காக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டேன். சூப்பரா இருக்கு சாப்பாடு. இங்க இருங்க, சாப்பாடு உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. அப்படியே ஆஹா.
சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கம் பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கத்துல நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துடலாம்.